Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு very good morning to all, எல்லாருக்குமே good morning. So coffee with ஹரிஷ்ல என்னென்னலாம் பார்க்க போறோன்றதை பற்றி பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நிறைய நாள் காஃபி போடல இல்லை. ஸோ எல்லாருமே காஃபி வித் ஹரிஷ் போடுங்க சார், காஃபி வித் ஹரிஷ் போடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் சொல்லிடுறேன், டெய்லியும் வந்து நம்ம வந்து ஒரு தூண்டி விட்டு தான் நீ படிக்கணுன்ற அவசியமே இல்லை உனக்கு, அது தெரியுமா? ஆக்சுவலாக நான் வந்து இந்த காஃபி வித் ஹரிஷ் காலைல 7 மணிக்கு போட்டதுக்கான ஒரு முக்கிய காரணமே, ஸோ அன்றைய பொழுதுல நீ எதெல்லாம் படிக்கணும், எப்படிலாம் படிக்கணும் அப்படின்ற ஒரு ஐடியா வந்து காலையில உனக்கு நான் கொஞ்சம் திணிச்சிட்டு போயிட்டேன்னு வச்சுக்கோ, நீ அன்னைக்கு நாள்லாம் சூப்பராக யூஸ் பண்ணிப்ப அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான் எனக்கு. ஸோ அதனால தான் நான் போட்டேன். ஸோ நடுவில் வந்து நமக்குமே கொஞ்சம் ஷெட்யூல் டைட் ஆகிட்டு பிஸியாக இருக்கிறதுனால நம்மளால போட முடியாமல் போயிடுச்சு. ஆனால் நம்ம நீங்கள் போடுங்கன்னு கேட்குறீங்கல்ல, ஸோ நான் போடுறேன், மேக்ஸிமம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி நான் போடுறேன், நான் போட மாட்டேன்னு சொல்ல. ஆனால் என்னன்னா, நான் இல்லைனாலும் நீங்கள் படிக்கணும், அது ரொம்ப முக்கியம் இல்லை. ஏன்னா நம்ம வந்து ஒரு விதையை விதைச்சிட்டோம் அப்படின்னா அதை நீங்கள் தான் வந்து மரமாக வளர்த்து அதில் வரக்கூடிய பலன்களை அடையணும், அது கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும். அப்போ நம்ம இருக்கிறோம் இல்லை, அது அடுத்த கதை. ஆனால் ஓகே, இன்னைக்கு வந்ததா அப்படி இமேஜினேஷன் பண்ணிக்கிட்டு நம்மளே வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டா அது ஒரு பெஸ்ட் ஆஸ்பிரன்ஸை வந்து குறிக்கும். ஸோ மேக்ஸிமம் ட்ரை பண்ணி நானுமே வீடியோ போடுறேன், நீங்களுமே ட்ரை பண்ணி கொஞ்சம் படிக்க ஆரம்பிங்க. ஏன்னா இருக்கக்கூடிய காலகட்டங்கள் மிக மிக நெருங்கிடுச்சு. ஸோ நம்மளுடைய எக்ஸாம்ஸ்க்கு நம்ம தான் வந்து ரிஸ்க் எடுத்து படிக்க ஆரம்பிக்கணும். அதை முதல்ல நல்லா படிங்க, ஓகேங்களா? இன்னைக்கு காஃபி தரிசில கொஞ்சம் பார்த்துடலாம் என்னென்னலாம் இருக்குன்னு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்தியாவின் மிக முக்கியமான நபர்கள், சில கன்ஃபியூஷன் ஆகக்கூடிய மாதிரி நபர்களும் இருக்காங்க, சில பேர் வந்து ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிற மாதிரியான நபர்களும் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நம்மளை பொறுத்தவரையும் மத்திய தேர்வாணையத்தால் கேட்கப்படும் சில தேர்வுகள்ல போகும்போதும் நமக்கு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு. அப்படி இருக்கும் போது இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிறது வந்து மிக மிக நல்லது. ஸோ அந்த வகையில முதல் முதல்ல இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு விஷயம். என்னென்னு பாத்தீங்கன்னா, ஒன்று ஏவுகணை மனிதன், இன்னொன்று ராக்கெட் மனிதர். ஸோ இந்தியாவிலே இந்த ரெண்டு விஷயத்துக்குமே நம்ம வந்து என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா குழம்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்தியாவின் ஏவுகணை மனிதர், மிசைல் மேன் ஆஃப் இந்தியா அப்படின்னு அழைக்கப்படக்கூடியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய உயர் திரு டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்களை தான் வந்து என்னன்னு பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா இந்தியாவினுடைய ஏவுகணை மனிதர் என்று அழைக்கப்படுகிறார். அப்போ who is the missile man of our India அப்படின்னு நம்ம கேட்டாங்கன்னா ஆன்சர் என்ன? டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள். ஓகேவா? ஸோ ஈவன் சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்ல கூட இது வந்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ மிசைல் மேன் அப்படின்னு சொன்னாங்கனாலே யார் வரணும்? ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள். ஓகேவா? ஏவுகணை மனிதர். இதுவே ராக்கெட் மேன் அப்படின்னு கேட்பாங்க. ராக்கெட் மனிதர் அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம இஸ்ரோவினுடைய முன்னாள் தலைவரான கே சிவன் அவர்கள். ஓகேவா? நம்ம இஸ்ரோவினுடைய முன்னாள் தலைவரான கே சிவன் அவர்கள் தான் வந்து என்னன்னு சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா ராக்கெட் மனிதர்னு சொல்றாங்க. அப்ப இந்த ரெண்டுத்துக்குமே டைலாமோல வந்து இது பண்ணிக்காதீங்க. ஏன்னா ஏவுகணையை விட்டு உலக அளவுல இந்தியாவை திரும்பி பார்க்க வச்சவர் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள் தான். சோ அப்ப அவரை தான் என்ன மனிதர்னு கூப்பிடுறாங்க? ஏவுகணை மனிதர்னு கூப்பிடுறாங்க, missile man of our India. So rocket மனிதர் அப்படின்னு சொல்லிட்டு யாரை கூப்பிடுறாங்கன்னு பாத்தீங்கன்னா கே சிவன் அவர்கள். இதே விண்வெளி மனிதர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கூப்பிடுவாங்க. அது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம இந்திய இஸ்ரோவினுடைய துவக்கத்திற்கு காரணமாக இருந்த திரு விக்ரம் சாராபாய் அவர்களை வந்து அது மாதிரி சொல்றாங்க, விண்வெளி மனிதர் அப்படின்னு சொல்லிட்டு. சோ இந்த மாதிரி மூன்று விதமான பேர்கள்ல வந்து கன்ஃபியூஷனே ஆகக்கூடாது. அப்ப ஏவுகணை மனிதர்னா அப்துல் கலாம் ஐயா அவர்கள், ராக்கெட் மனிதர்னா சிவன் அவர்கள், அதே நேரத்துல விண்வெளி மனிதர் அப்படின்னு பார்த்தாங்கன்னா யார் அவரு? நம்மளுடைய விக்ரம் சாராபாய் அவர்கள். அடுத்தது நீர் மனிதன். இது நம்ம கேள்விப்பட்டிருக்க மாட்டோம், நம்ம இதை கேள்விப்பட்டிருப்போம். வனமகன், இந்தியாவுடைய வனமகன்னா நம்ம புக்லேயே இருக்கும், ஜாதவ் பாயெங். சோ இது வந்து பேர் வந்து இதுல இருக்குன்னு நினைக்காதீங்க, நான் தமிழ்ல எழுதி போட்டுறேன், ஜாதவ் பாயெங். ஓகேவா? சோ ஜாதவ் பாயெங் தான் யாரு? இந்தியாவினுடைய வனமகன் என்று அழைக்கப்படக்கூடிய. அப்ப இந்த பேர் உனக்கு ஞாபகம் இருக்கும். அப்ப இந்தியாவினுடைய வனமகன் யாரு? ஜாதவ் பாயெங். சோ இந்த 3 பேர் வந்து புதுசா தான் இருக்கும், ஆனா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஈவன் உனக்கு பிசி எக்ஸாமுக்கு உதவலனாலும் நீ இதே எஸ்எஸ்சி ஜிடி அந்த மாதிரி எக்ஸாம்ஸுமே இதே பிசி லெவலை வச்சு நீ அப்ளை பண்ற 10th certificate வச்சுன்னா அப்போ உனக்கு யூஸ் ஆகும். ஸோ படிச்சு வச்சுக்கோ. ஸோ நீர் மனிதன், வாட்டர் மேன் யாருன்னா ராஜேந்திர சிங். இந்தியாவினுடைய நீர் மேன், that means water man சொல்லக்கூடிய நீர் மனிதன் யாருன்னு பாத்தீங்கன்னா ராஜேந்திர சிங் அவர்கள். இ ஸ்ரீதரன் அவர்கள் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா மெட்ரோ மேன், மெட்ரோ வந்து அந்த ப்ராசஸ்க்கு காரணமா இருந்தவர். அப்ப இ ஸ்ரீதரன் யாரு? Metro man. நீர் மனிதன் யாரு? ராஜேந்திர சிங். இதுவே மில்லட் மேன், சிறுதானிய மனிதர் அப்படின்னு சொல்லுவாங்க. சிறுதானிய வகைகள் சொல்றோம்ல, அந்த மில்லட் மேன் யாருன்னு பாத்தீங்கன்னா காதர்வாலி. காதர்வாலி. சோ நம்ம வந்து அரிசி, குதிரைவாலி அரிசின்லாம் கேள்விப்பட்டிருப்போம்ல, குதிரைவாலி காதர்வாலி அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. குதிரைவாலி என்பது சிறுதானிய வகையில சேர்ந்தது. அப்ப சிறுதானிய மனிதன் யாருன்னு பாத்தீங்கன்னா காதர்வாலி. இதே நீர் மனிதன் யாருன்னு பாத்தீங்கன்னா ராஜேந்திர சிங், வாட்டர் மேன் சொல்லக்கூடியவங்க. இதுவே வந்து என்னது? Metro man. Metro man பாத்தீங்கன்னா ஸ்ரீதரன். மெட்ரோல போனா எல்லா குழந்தைங்களும் நல்லா சிரிக்கும், ஸ்ரீதரன். அடுத்தது வனமகன் யாருன்னு பாத்தீங்கன்னா ஜாதவ் பாயங். ஏவுகணை மனிதன் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள். சிவன் என்ன வருவார்னு பாத்தீங்கன்னா ராக்கெட் மனிதர்ல வருவார். ஓகேவா? சோ இது எல்லாமே உனக்கு கிளியரா கரெக்டா புரிஞ்சிருச்சா? அப்ப இந்தியாவினுடைய மிக முக்கிய மனிதர்களை பார்த்து முடிச்சாச்சு. அடுத்தது போலாமா? அடுத்தது தமிழ் எழுத்துக்கள். இந்த எழுத்துக்களை தமிழ்ல எப்படி சொல்லுவாங்கன்றதையுமே நமக்கு வந்து தமிழ் தகுதி தேர்வுல ஒரு முறை ஒரு கொஸ்டினாவே கேட்டிருந்தாங்க. ஸோ அதையுமே நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்போ எழுத்து எண்கள் என்றால் 0இலிருந்து 9 வரை. அப்போ எண்கள் வந்து 0இலிருந்து 9 வரை இருக்கும். அதை எப்படி படிக்கணும் அப்படின்றதுக்கானதான் இங்க எழுதியிருக்கேன். ஸோ 4 அப்படின்னா சா, 7 அப்படின்னா ஏ, 8 அப்படின்னா ஆ, 3 அப்படின்னா ஞா, 1 அப்படின்னா கா, இந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. அந்த ஒண்ணுன்றதுக்கான ஈக்குவலண்ட் தமிழ் லெட்டர் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நீ ஒண்ணுன்னு அடிக்கிறியா மேக்ஸ்ல, அதோட தமிழ் லெட்டர் என்னது? கா அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இதையும் நீ தெரிஞ்சு வச்சுக்கணும். நாளை பின்ன எக்ஸாம்ல இதனுடைய தமிழ் எழுத்து என்ன அப்படின்னு நம்மள கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கலாம்னா, அதுக்கு தான் இங்க வந்து ஒரு க்ளூ எழுதி போட்டிருக்கேன். கடுகு உளுந்து நினைச்சு நினைச்சு சமைச்சு ருசிச்சு சாப்பிட்டேன் என அவன் கூறினான் என்றேன். இப்ப நம்ம சாப்பாட்டுல எதுவா இருந்தாலுமே ஒரு சட்னினா கூட கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிக்காம நம்மளால என்ன பண்ண முடியாது, ருசியா சாப்பிடவே முடியாது. அப்ப கடுகு உளுத்தியும் நான் நுழைஞ்சு சமைச்சு ருசிச்சு சாப்பிட்டேன் என அவன் கூறினான் என்றேன். அப்ப அந்த வார்த்தை தான் முக்கியம். கா கடுகு, உ உளுந்து, ஞா நெனஞ்சு. நினைஞ்சுன்னா நுழைச்சுன்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப கடுகையும் உளுந்தையும் நான் தாளிச்சு, நுழைஞ்சுன்னா தாளிச்சு சமைச்சு சட்னியை சமைச்சு ருசிச்சு சாப்பிட்டேன் என அவன் கூறினான் என்றேன். இந்த என்றேனுக்கு மட்டும் இந்த யா போட்டிருக்கமா.
அப்ப இதுல வர முதல் லெட்டர்ஸ் தான் அந்த நம்பர்ஸ். அப்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிச்சுங்க. 1 2 3 4 5 6 7 8 9 0. ஓகேவா? அப்ப 1னா கா, கடுகு, உளுந்து, நுணைஞ்சு, சமைச்சு, ரசிச்சு, சாப்பிட்டேன் என அவன் கூறினான் என்றேன். அப்ப வந்துருச்சா? அப்போ கடுகு 1, உளுந்து ஊ 2, நுணைஞ்சு ஞா, ஓகேவா 3, நுணைஞ்சு சமைச்சு சா 4, ரசிச்சு ரா, ரா தானே, சாரி ரசிச்சு இல்ல ருசிச்சு, ருசிச்சு ரு 5, சாப்பிட்டேன் சா 6, என ஏ 7, அவன் ஆ 8, கூறினான் கு 9, என்றேன் யா 0. ஓகேவா? அப்ப கடுகு உளுந்து நுணைஞ்சு சமைச்சு ருசிச்சு சாப்பிட்டேன் என அவன் கூறினான் என்றேன். இது ஈஸியா ஞாபகம் இருக்குமா? அப்ப இது அந்த தமிழ் லெட்டர்ஸ்னுடைய ஈக்குவலன்ட் வேர்ட்ஸ். ஓகேவா? சோ அடுத்தது குறிஞ்சி நில மக்கள். இந்த மக்களை பற்றி இப்போ நமக்கு ரீசெண்டா எஸ்ஐ எக்ஸாம்ஸ்ல எப்படி கொஸ்டின் அமைச்சிருந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா, மேட்ச் the ஃபாலோவிங்ல தமிழ் தகுதி தேர்வுல நம்ம நான் சொல்லியே நடத்தினேன், தெய்வங்களை வந்து மேட்ச் பண்ண வைப்பாங்க. அப்ப அது வந்து ஒரு மேட்ச் the ஃபாலோவிங்ல கேட்டாங்க அந்த நில மக்களினுடைய தெய்வங்களை. அப்ப அந்த நில மக்களை என்னவென்று அழைப்பார்கள் அப்படின்றது தான் இங்க சொல்லியிருக்காங்க. நமக்கு தெரியும் குறிஞ்சி நிலம்னாலே என்ன? மலையும் மலை சார்ந்த இடம். முல்லை நிலம்னா காடும் காடு சார்ந்த இடமும், மருதம்னா வயலும் வயல் சார்ந்த இடமும். அப்ப குறிஞ்சி எதை பத்தி பேசுறது? சாரி மலை, மலையை பத்தி பேசுறது குறிஞ்சி. முல்லை வந்து காடு, மருதம் வயல், இது கடல் நெய்தல், பாலை வந்து மணல். ஓகேவா? இதுதானே. அப்ப இதை வச்சு சீக்கிரமா ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ மணல் என்ன பண்ணுவாங்க? திருடுவாங்க. திருடவர்கள் என்ன சொல்லுவாங்க? கள்வர்கள். நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, இந்த பேரும் உனக்கு ஞாபகம் இருக்கணும், இந்த பேரும் ஞாபகம் இருக்கணும். இப்போ பாலை நிலத்தில் உள்ள பெண்களை எய்னியர் என்றும் ஆண்களை எயினர் என்றும் குறிப்பார்கள். இதையே அவங்க ஒரே வார்த்தையில சொல்லணும்னா கள்வர்கள் என்று அழைப்பார்கள். ஏன்னா மேட்ச் the ஃபாலோவிங்ல எயினர் எயிற்றியர்லாம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. கள்வர்கள், விவசாயிகள், உழவர்கள் இந்த மாதிரியும் கொடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. சோ அதனால அதனுடைய ஒற்றை பெயர்களும் தெரிஞ்சுக்கோ, அதை ரெண்டு பேரும் தெரிஞ்சு வச்சுக்கோ. அப்ப பாலை நிலத்தில் உள்ள மக்களை என்னன்னு சொல்லுவாங்க? கள்வர்கள். ஏன்னா மணலெல்லாம் கொள்ளையடிப்பாங்க, மணல்னாலே கொள்ளை, அப்ப கொள்ளை அடிக்கிறதுனாலே கள்வர்கள். அப்ப கள்வர்கள், எயினர், எயிற்றியர் அப்படின்னு சொல்றது எது? பாலை நில மக்களை. இதே நெய்தல் நில மக்களை என்னன்னு சொல்லுவாங்கன்னா கடல், கடல் சார்ந்தவர்கள் யாரு? மீனவர்கள். அப்ப அவங்களை என்னன்னு சொல்லுவாங்கன்னா பரதன் பரத்தியர் அப்படின்னு சொல்லுவாங்க. பரதன் பரத்தியர். அவங்கள வந்து என்னன்னு சொல்லலாம் ஒரே வார்த்தையில மீனவர்கள். ஏன்னா கடல்ல வந்து மீன் பிடிக்கிறது தான் தொழில். வயல், வயல்ல யார் வேலை செய்வாங்க? உழவர்கள், விவசாயிகள் அப்படின்னு சொல்லலாம். சோ உழவன் உழத்தியர், உழவன் உழத்தியர். அதை ஒரே வார்த்தையில சொல்லணும்னா விவசாயிகள். எது? மருத நிலத்துது. முல்லை நிலம்னாலே காடு. காடுனாலே ஆடுகளை என்ன பண்ணுவாங்க? மேய விடுவாங்க. போய் ஆடெல்லாம் மேய்ச்சிட்டு வருவாங்க, மாடெல்லாம் மேய்ச்சிட்டு வருவாங்க காட்டுல. அப்போ அவங்க இடையர்கள். இடையர்கள் தான் என்ன பண்ணுவாங்க? ஆடு மாடுகளை மேய்ப்பாங்க. அதை வந்து தூயமா சொல்லணும்னா ஆயர் ஆயர்ச்சியர். ஏன்னா கிருஷ்ணருக்கு அதெல்லாம் படிச்சிருந்தீங்கன்னா கிருஷ்ணரை வந்து இடையன்னு சொல்லி ஆயர் ஆயச்சியர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க அவரை சுற்றி வருபவர்கள் எல்லாம். அப்போ முல்லை நில மக்கள் வந்து காடுல தான் இருப்பாங்க. சோ காடுனாலே ஆயர் ஆய்ச்சியர், அதை வந்து என்னன்னு சொல்லுவாங்க ஒரே வார்த்தையில இடையர்கள். மலையில வந்து யாரெல்லாம் வாழ்வாங்க? மலையில தேன் எடுக்கிறது, கிழங்கு எடுக்கிறது எல்லாமே குறவன் குரத்தியர் செய்யக்கூடிய வேலை. அதுல இருந்து பாசிமணி ஊசிமணி எல்லாம் விற்கிறவங்க. சோ குறவன் குரத்தியர் அவர்களை வந்து மலையில செய்யக்கூடிய தொழில் வந்து வேட்டையாடுதல் தான். அப்ப அவங்கள வேடர்கள்னு சொல்லுவாங்க. அப்ப இதெல்லாம் வந்து அந்த மக்களினுடைய பெயர்கள். அப்ப குறிஞ்சி என்பது மலை சார்ந்த இடங்கள், மலையில் வந்து வேடர்கள் தான் இருப்பாங்க. வேடர்கள் என்னன்னு சொல்லலாம், குறவர் குரத்தியர்னு சொல்லலாம். இதுவே மருத நிலம்னா மருதம் என்பது வயல் சார்ந்த இடம், வயல்ல வந்து விவசாயிகள் இருப்பாங்க. அப்ப உழவர் உழத்தியர்னு சொல்லலாம். இதே பாலை நிலம்னா மணல், மணலை வந்து கொள்ளடிப்பாங்க. சோ கல்வர்கள், எயினர் எயிற்றியர்னு சொல்லலாம். இதே நெய்தல்னா கடல் சார்ந்த இடம், அப்ப வந்து மீனவர்கள்னு சொல்லலாம். அப்ப அவங்க என்னன்னு சொல்லலாம், பரதன் பரத்தியர்னு சொல்லலாம். இதே முல்லை நிலம், முல்லை நிலம்னா என்னது? வயலா, சாரி காடு. காடுனா என்ன பண்ணுவாங்க? மேய்ச்சலுக்கு போவாங்க. அப்ப அவங்க வந்து எயினர் சாரி ஆயர் ஆய்ச்சியர், ஆயர் ஆய்ச்சியர் இடையர்கள்னு சொல்லலாம். இவ்வளவுதான். இது ஞாபகம் இருக்கா? இப்ப அடுத்தது போயிடலாமா? அஞ்சாவது ஸ்லைட். 8 தொகை 10 பாட்டு. இதுவுமே நமக்கு ரீசெண்டா எக்ஸாம்ஸ்ல வருது. பின்வருவனவற்றுள் எது 8 தொகை நூல் அல்ல? பின்வருவனவற்றுள் எது 10 பாட்டு நூல் அல்ல? அல்லது பின்வருவனவற்றுள் எது 8 தொகை நூல்? அல்லது பின்வருவனவற்றுள் எது 10 பாட்டு நூல்? இப்படின்னு நமக்கு கேட்டிருக்காங்க நிறைய கொஸ்டின். அப்ப இதெல்லாம் தெரிஞ்சாதான் உன்னால அது என்ன பண்ண முடியும், ஆன்சரே பண்ண முடியும். முதல்ல 10 பாட்டு 10 இல்லாம 10 பாட்டு படைன்னு வந்துச்சுனாலே அது 10. இப்ப படைன்னா நம்ம உடம்புல வந்து ஒரு தேமல் மாதிரி வந்துச்சுன்னா அது படை, ஆமாவா? அது மாதிரி என்ன பண்ணுவாங்க, கிரீம் மாதிரி அதனா பூசுவீங்க, ஒரு 10 மாதிரி அதனா போடுவீங்க. அரசு படத்துல வடிவேல் சார் போட்டாரு அந்த 10 கிடையாது, இது 10 மஞ்சாலையோ ஏதோ ஒண்ணு 10 போட்டா படம்லாம் போயிடும்னு சொல்லுவாங்க. அப்ப படைன்னு வந்துச்சுனாலே 10, 10 போட்டா குணமாகும். அப்ப 10 பாட்டு. திருமுருகாற்றுப்படை, பெருநாராற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை. இந்த மாதிரி படைன்னு வந்துச்சுனாலே எது எது 10 பாட்டு. அப்போ படைன்னு முடியறதெல்லாம் 10 பாட்டு. இன்னொன்னு நம்ம இப்ப இந்த ஐந்திணைகளை பத்தி படிச்சோம்ல, ஐந்திணைகள் என்னென்ன? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இந்த மாதிரி பெயர்களை கொண்டு வந்தாலும் அது 10 பாட்டு. இங்க பாருங்க, குறிஞ்சி பாட்டு, குறிஞ்சின்னு இருக்கா, முல்லை, ஓகேவா, பட்டின பாலை, இந்த மாதிரி வார்த்தைகள். நான் சொல்ற வார்த்தைகள் புரியுதா? முல்லை, குறிஞ்சி, பாலை. நம்ம அந்த ஐந்திணைகளை பத்தி படிச்ச அந்த வார்த்தைகள் வந்துச்சுனாலும் அதெல்லாம் எதுல சேர்ந்துரும்? 10 பாட்டுல சேர்ந்துரும். அடுத்தது நெடுநெல் வாடை, நெய்தல். நெய்தல் ஞாபகம் வச்சுக்கோங்க. நேல் ஆரம்பிக்கிறதுல நெய்தல், நெடுநெல்ன்றது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? நெய்தல். அப்ப நெய்தலும் அதை பத்தி படிக்கிறது. மதுரை காஞ்சி, மருதம். மதுரை காஞ்சின்றது மருதம். அப்ப அந்த 5 பாட்டை பத்தியும் வருதா? அதுதான் நான் சொல்றேன். அது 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 வரலமா ஆக்சுவலா, அந்த மாதிரி டிட்டோ வேர்ட் மீனிங்ல வர்றதுக்காக சொல்றேன், உனக்கு ஞாபகம் இருக்கணுமேன்றதுக்காக சொல்றேன். அப்ப 10 பாட்டுனா படைன்னு முடிஞ்சாலே 10. ஏன்னா படைக்கு நம்ம என்ன பண்ணுவோம்? 10 போடுவோம். அதே மாதிரி இந்த ஐந்திணைகளை பத்தி வர்றது குறிஞ்சி பாட்டு, முல்லை பாட்டு, பட்டின பாலை, நெய்தல்னா நெடுநெல் அப்படின்னு வரணும், நெடுநெல் வாடை. அடுத்தது வேற என்ன சொன்னோம்? மருதத்துக்கு சொன்னோம் மதுரை காஞ்சி அப்படின்னு சொன்னோம். லாஸ்டா மலைப்படுகடாம். ஏன்னா மலையும் மலை சார்ந்த இடமும் பார்த்தோம்ல, அதே ஐந்திணைகள். அப்ப மலைப்படுகடாம் இதுவுமே என்னது? 10 பாட்டு. அப்ப இதெல்லாம் 10 பாட்டுல தான் வரும். அப்ப 10 பாட்டு அது சொல்லுங்க பார்க்கலாம். திருமுருகாற்றுப்படை, பெருநாராற்றுப்படை, சிறும்பானாற்றுப்படை, பெரும்பானாற்றுப்படை, படைன்னு வந்தா. அடுத்தது ஐந்திணைகளை பத்தி சொல்லணும். குறிஞ்சி பாட்டு, முல்லைப்பாட்டு, பட்டினப்பாலை, நெடுநல் வாடை, மதுரை காஞ்சி. அடுத்தது மலைப்படுகடாம். இது எல்லாமே எதுல சேரும்? 10 பாட்டுல. இதே 8 தொகை. இப்ப இது தெரிஞ்சிச்சுனாலே அதை மிச்சம் மிச்சம் வர்றதெல்லாம் 8 தொகைன்னு சொல்லிடலாம். இதுல கூட ட்விஸ்ட் இருக்கு, இன்னும் 18 மேல் கணக்கு இருக்கு, கீழ் கணக்கு இருக்கு, அதையுமே கேட்பாங்க. அது அடுத்த வீடியோல இல்ல கொஞ்சம் வீடியோல தள்ளி சொல்றேன். அடுத்தது இது பாருங்க, 8 தொகை எது எதெல்லாம் சொல்லிடுங்க. நற்றிணை, குறுந்தொகை, பரிபாடல், பதிற்று 10, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. இது எல்லாமே எது? 8 தொகை. இதுல எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இந்த 400 அப்படின்ற வார்த்தை 8ஆல அடிபடும். 400னாலே 8 கூட சம்பந்தப்பட்டது. ஏன்னா 8 கூட சம்பந்தப்பட்டது தான் 4. 4 2 முறை ஆக்கலாம் என்னது? 8. அப்ப 400ன்னு வந்துச்சுனாலே அது 8 கூட சம்பந்தப்பட்ட ஒரு தொகை. அதனால அது எதுல வந்துரும்? 8 தொகையில வந்துரும். அப்ப அகநானூறு, புறநானூறு, இது ரெண்டு 400மே எதுல சேர்ந்துரும்? 8ல. 8 கூட சம்பந்தப்பட்டதுனால 8 தொகையில சேர்ந்துரும். அடுத்தது 8 தொகை 10 பாட்டு. 10 8, 8 தானே கொஞ்சம் குறைஞ்ச தொகை, அதனால குறுந்தொகை. குறைஞ்ச தொகை குறுந்தொகை. 10 கம்பேர் பண்ணும்போது 8 எப்படி இது? குறுந்தொகை. அடுத்தது பதிற்று 10. பேர்ல வேணா 10 இருக்கலாம், ஆனா நீ 10 பாட்டுல இல்ல, எதுலதான் இருக்க? 8 தொகையில இருக்க. பேர்ல வேணா 10 இருக்கலாம், ஆனா நீ 10 பாட்டுல இல்ல, எதுலதான் வர? 8 தொகையில வர. அப்ப இந்த 4மே ஞாபகம் இருக்குமா உனக்கு? 400ன்னு வந்துச்சுனாலே 8, அப்ப அகநானூறு புறநானூறு. பதிற்று 10, பேர்ல வேணா 10 இருக்கலாம், ஆனா நீ வர்றது 8 தொகை. 8 தொகைன்றது குறுமையான தொகை, அப்ப குறுந்தொகை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது சின்னதா காசு வச்சிருந்தா என்ன வாங்கி சாப்பிடுவாங்க? களி வாங்கி சாப்பிடுவோம். இல்லைன்னா நிறைய காசு வச்சிருந்தா பிரியாணியே சாப்பிடுவேன். கொஞ்சமா காசு இருந்தா களி வாங்கி சாப்பிடுவோம். அப்ப 8ன்றது குறைஞ்ச அமௌண்ட், ஸோ களித்தொகை, களி வாங்கி சாப்பிடுவேன். ஐங்குறுநூறு, பரிபாடல், நற்றிணை, இது மட்டும் அப்படியே ஞாபகம் வச்சுக்குமா கூட. ஏன்னா இது கூட எப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிறதுன்னு அது ஒரு விருப்பம். நற்றிணை, பரிபாடல், ஐங்குறுநூறு, ஐங்குறுநூறுன்னு கூட ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா? 100ன்னு வர மாதிரி புறநானூறு அகநானூறுன்னு வரும்போது ஐங்குறுநூறு, அதுவுமே ஞாபகம் வச்சுக்கலாம். அப்ப 8 தொகை என்னென்னு சொல்லுங்க பார்க்கலாம். நற்றிணை, பரிபாடல், இது உன்னையே ஞாபகம் வச்சுக்க சொன்னேன். இதே 100ல முடிகிற மாதிரி ஐங்குறுநூறு, அகநானூறு, புறநானூறு. கொஞ்சோண்டு அமௌண்ட் இருந்துச்சுன்னா களி வாங்கி சாப்பிடுவேன். அதை எப்படி சொல்லலாம்? குறுந்தொகைன்னு சொல்லலாம். இன்னொன்னு பேர்ல தான் 10 இருக்கும், ஆனா நீ வர்றது 8 தொகை, அப்ப 8 தொகை. ஓகேவா? இதெல்லாம் ஞாபகம் வச்சுச்சா 8 தொகை. அப்ப 8 தொகை நற்றிணை, பரிபாடல், ஐங்குறுநூறு, புறநானூறு, அகநானூறு. வேற என்னென்ன? குறுந்தொகை, கலித்தொகை, பதிற்று 10. 10 பாட்டுல என்னென்ன வரும்? படைன்னு வர்றதெல்லாம் வரும். கூடவே 5 திணைகளை பத்தி சொல்லக்கூடிய குறிஞ்சி, முல்லைப்பாட்டு, பட்டினப்பாலை, நெடுநல்வாடை, மதுரை காஞ்சி, மலைப்படுகடாம். இதெல்லாம் ஈஸியா ஞாபகம் இருக்கா? ஓகே. அடுத்தது லாஸ்டா சில சட்டங்கள், முக்கியமான சில சட்டங்கள் எல்லாமே கலந்தடிச்சுட்டு வரோம். தமிழ் பார்த்தோம், சில முக்கியமான மனிதர்களை பத்தி பார்த்தோம், இப்போ சில முக்கிய சட்டங்களை பத்தி பார்க்க போறோம். சோ கீழே இருந்து வந்துடலாமா? வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டதுன்னா 1972. வனவிலங்கு பாதுகாப்பு அப்படின்னும் போது புலி பாதுகாப்பு வந்து 1973 எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இந்திரா காந்தி அம்மையாருடைய காலகட்டத்துல புலிகள் வந்து வேகமா அழிஞ்சு வரக்கூடிய காலகட்டத்துல புலிகளை வந்து நம்ம நாட்டினுடைய தேசிய விலங்காக மாற்றினால் புலியை கொன்னா தண்டனை அதிகமா கிடைக்கும்ன்ற ஒரு பயத்திலே யாரும் புலி மேல கையை வைக்க மாட்டாங்க, புலிகளையும் பாதுகாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு புலியை வந்து தேசிய விலங்கு அறிவிச்ச ஆண்டு வந்து 1973. அந்த அதுக்கு முன்னாடி வரையும் நம்மளுக்கு சிங்கம் தான் என்னவா இருந்துச்சு, தேசிய விலங்கா இருந்துச்சு. அப்ப 1973ல தான் இந்திரா காந்தி அம்மையார் வந்து அந்த சட்டத்தை எடுத்துட்டு வராங்க. அவங்களுடைய பீரியட் தான் நினைக்கிறேன், கரெக்ட் தான். ஓகேவா? அப்ப 1973ல புலிகள் பாதுகாப்பு திட்டம். அப்ப அதுக்கு முன்னாடி வருஷம் தான் வனவிலங்குகளையே நீங்க பாதுகாக்கணும் அப்படின்ற சட்டத்தை எடுத்துட்டு வந்தாங்க. இது ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக சொல்றேன். 1973 புலிகள் பாதுகாப்பு, புலி ஒரு வனவிலங்கா? அப்ப அதுக்கு முன்னாடி வருஷம் 1972 எது? வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம். இது ஈஸி, ஞாபகம் வச்சுக்கோங்க, நிறைய எக்ஸாம்ஸ்ல கேட்பாங்க. அப்ப வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் என்பது 1972. இதுவே நீர் பாதுகாப்பு மற்றும் மாசுபடுத்துதலை தடுப்பு சட்டம். நீரை வந்து பாதுகாக்கணும், ஏன்னா நீர் இல்லைன்னா எதுவுமே இல்லை. நீரின்றி அமையாத உலகே என்று வள்ளுவரின் கூற்றுக்கேற்ப நீர் இல்லைன்னா உலகமே இல்லை. அப்ப நீரை பாதுகாக்கவும் மாசுபடாமலும் தடுக்க வேண்டும் என்று உருவான சட்டம் தான் என்னன்னு பாத்தீங்கன்னா 1974. எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இந்த முதல் வருஷம் எல்லாமே 19 19 19 19, அதுக்கு நான் க்ளூ சொல்ல போறது இல்லை, இந்த பக்கத்துல இருக்கிறது தான் ஞாபகம் வச்சுக்கணும். இப்ப 74, 7 நாள் தண்ணி இல்லாம உன்னால இருக்க முடியுமா? 7 நாள் தண்ணி இல்லாம இருக்க முடியாது. சோ 7 நாள் தண்ணி குடிக்காம உயிரோட வாழ முடியாது. அப்ப நீர் பாதுகாப்பு மற்றும் மாசுபடுத்துதலை தடுக்கக்கூடிய சட்டத்துக்கு பெயர் என்ன? சாரி, இயற்றப்பட்ட ஆண்டு என்ன? 1974. 7 நாள் தண்ணி குடிக்காம இருக்க முடியாது. அப்போ 1974. அதுக்கு அடுத்தது வன பாதுகாப்பு சட்டம், காடுகளை பாதுகாக்கணும் அப்படின்னு சொன்னது வந்து எதுன்னு பாத்தீங்கன்னா 80. 80 என்னது? 80 வன பாதுகாப்பு சட்டம் 80, 1980. 80 எட்டி ஒச்சன்னு வச்சுக்கோ, காடை தாண்டி போய் விழுவேன். எட்டி ஒச்சன் 80, 80னா 80. ஓகேவா? சோ 1980 என்னது? வன பாதுகாப்பு சட்டம். இதை விட உனக்கு நல்ல க்ளூ ஞாபகம் வந்துச்சுனாலும் ஞாபகம் வச்சுக்கோ, நான் எனக்கு தெரிஞ்சதை சொல்றேன். அப்ப கீழ இருந்து 3 சொல்லிருங்க பார்க்கலாம். வனவிலங்கு பாதுகாப்பு, அப்ப புலிகள் பாதுகாப்பு 1973, அதுக்கு முன்னாடி வருஷம் வனவிலங்கு பாதுகாப்பு 1972. நீரை பாதுகாக்கணும், மாசுபடாம தடுக்கணும். நீருன்னா 7 நாள் தண்ணி குடிக்காம இருக்க முடியாது. சோ 1907 4 74. 80 வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம், எட்டி வச்சா வனத்தை தாண்டி போய் விழுவோம். வனம்னா காடு, வன பாதுகாப்பு சட்டம் வந்து 1980. சோ அதுக்கு முன்னாடி சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் 1986. சுற்றுச்சூழல்லாம் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய சூழல்களை பாதுகாக்கணும். அப்போ திசைகள் எத்தனை அப்படின்னு பாத்தீங்கன்னா எண் திசைகள். ஆமாவா? 8 திசை இருக்கு. வடக்கு, கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடகிழக்கு, வடமேற்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு, 8 திசைகள் இருக்கு. இந்த 8 திசைகளையும் சுத்தி உள்ள ஆறுகளை நீ பராமரிச்சா சுற்றுச்சூழல் தானாவே நல்லா இருக்கும். 8 திசைகளையும் ஓடக்கூடிய ஆறுகளை பராமரிச்சாலே சுற்றுச்சூழல் கெடாம இருக்கும். அப்ப 8 6. ஓகேவா? 1986 எதுக்கு? சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம். அப்ப சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் எடுத்துக்கொள்ள வந்தப்பட்ட ஆண்டு என்ன? அந்த சட்டம் எடுத்துக்கொள்ள வந்தப்பட்ட ஆண்டு 1986. 8 திசைகளில் உள்ள ஆறுகளை பராமரிக்க வேண்டும். அடுத்தது பல்லுயிர்மை பாதுகாப்பு சட்டம். பல்லுயிர், இந்த உலகத்துல பல்லாயிரக்கணக்கான உயிர்கள் பெருகி வாழுதுன்னா ஆண் பெண் என்ற இருவர் இணைந்தால்தான், அது எந்த விலங்குனா இருக்கட்டும் எந்த மனித இனம்னா இருக்கட்டும், ஆணும் பெண்ணும் இணைந்தாதான் பல உயிர்கள் பெருகும். அப்ப பல்லுயிர் பாதுகாப்பு சட்டம் என்பது 2 ஈருயிர் தான் ஓர் உயிரா மாறும். அப்ப 2002 ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாமா? 2002 ஆணும் பெண்ணும் சேர்றதுனாலதான் பல்லுயிர் வந்து என்ன ஆகுது, பெருகுது. அப்ப பல்லுயிர் பாதுகாப்பு சட்டம் 2002.
தேசிய பசுமை தீர்ப்பாய சட்டம், பசுமை தீர்ப்பாய சட்டம் பசுமை 10 2010 முக்கியமான ஒரு சட்டமும் கூட நிறைய எக்ஸாம்ஸ்ல கேட்டிருக்காங்க. அப்ப தேசிய பசுமை தீர்ப்பாய சட்டம் 2010. அப்ப ஈஸியா ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு முதல்ல இருந்து சொல்லுங்க பார்க்கலாம். வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம், வனவிலங்கு 72 சார், 1972. நீரை பாதுகாக்கணும், 7 நாள் தண்ணி குடிக்கலன்னா செத்து போயிடுவேன், 1974 சார். ஓகே, அடுத்தது 1980 வன பாதுகாப்பு சட்டம் சார், எட்டி வச்சா காடை தாண்டி போய் விடுவேன். ஓகே சார். அடுத்தது சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும், சுற்றுச்சூழல் எல்லாத்தையும் பாதுகாக்கணும்னா 8 திசை சார், 8 திசையில இருக்கக்கூடிய ஆறுகளை பாதுகாக்கணும் சார். 1986. 2002, 2002 ரெண்டுனா பல்லுயிர் சார், பல்லுயிர் பெருக்கணும்னா 2 உயிர் சேரணும். அப்ப 2002 பல்லுயிரை வந்து பாதுகாக்கக்கூடிய சட்டம். 2010 சார் பசுமை, தேசிய பசுமை தீர்ப்பாய சட்டம். அப்ப எல்லாமே ஈஸியா ஞாபகம் இருந்துச்சு. வாங்க நம்மளுடைய ரேபிட் ஃபயர் போலாம். கேள்விகளை கேட்க நான் கேட்கட்டுமா நீ கேட்கட்டுமா? இல்ல நான் தான் கேட்பேன், ஏன்னா எனக்கு கேட்க தான் தெரியும், நீங்க தான் பதில் சொல்லணும். சொல்லுங்க பார்க்கலாம். முதல் முதல் கேள்வி, ராக்கெட் வீரர் என்ற ராக்கெட் மனிதன் என்று அழைக்கப்படுபவர் யார்? சொல்லிட்டேன். ராக்கெட் மனிதர் யாரு, ஏவுகணை மனிதர் யாரு, விண்வெளி மனிதர் யாரு, எல்லாத்துக்குமே தெளிவா கொடுத்திருக்கேன். சோ ஈஸியாவே சொல்லிடலாம். ராக்கெட் மனிதன் என்று அழைக்கப்படக்கூடியவர் யார்? பின்வருவனவற்றுள் எது 8 தொகை நூல்களுள் ஒன்று? நான் கேட்டேன்ல, இதுல உனக்கு எது 8 தொகை நூல்கள்னா 8 தொகை நூல்களை படிச்சிருந்தா தான் இந்த கேள்விக்கு பதிலே சொல்ல முடியும். அப்ப இது பின்வருவனவற்றுள் எது 8 தொகை நூல்களுள் ஒன்று அப்படின்னு கேட்டிருக்கேன். இதுல எது அப்படின்றத சொல்லுங்க. அடுத்தது மருத நில மக்களை என்னவென்று அழைப்பார்கள்? நான் 5 நிலங்கள்லயுமே மக்களை எப்படி அழைப்பார்கள்னு சொல்லிட்டேன். எயினர் எயிற்றியர் யாரு, ஆயர் ஆயர்ச்சியர் யாரு, உழவன் உழைத்தியர் யாரு, பரதன் பரத்தியர் யாரு, வேடர்கள் யாரு, எல்லாமே சொல்லியிருக்கேன். நீ அந்த ஒத்த வேர்டுல சொன்னாலும் ஓகே, ரெட்ட வேர்டுல சொன்னாலும் ஓகே, எதுனா ஒண்ணு சொல்லு. மருதநில மக்களை என்னவென்று அழைப்பார்கள்? 4 என்ற எண்ணை தமிழில் எவ்வாறு குறிப்பர்? இதையுமே கேட்டிருந்தல, சோ இங்க எழுதியிருக்கேன் பாரு. ஞாவா, சாவா, யாவா, கூவா. ஓகேவா? 4 என்ற எண்ணை தமிழில் எவ்வாறு குறிப்பர்? ஓகேவா? சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? இது எல்லாமே உனக்கு இப்ப நாங்க சொன்ன இதை வச்சு ஈஸியாவே ஞாபகம் இருந்திருக்கும். ஸோ இன்னைக்கு காஃபி நல்லா டிகாஷன் இறங்கி ஸ்ட்ராங்கா இருந்ததா இருந்திருக்கும் நம்புறேன், பார்ப்போம். ஸோ இன்னைக்கு இதை ரிலேட்டடாக நீங்கள் படிக்க ஆரம்பிங்க. ஸோ இன்னைக்கு எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு நல்லபடியாக படிங்க. காலையில் ஒன்று தூண்டி விட்டுட்டு இதுக்கப்புறம் படிக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு தான். இன்றைய பொழுதை நல்லபடியாக கழிக்க வேண்டியது. ஸோ இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.